இது ஏன்னா ஜோசியம் கேட்குற மாதிரில இருக்குது. எக்கோ எடுத்திருக்கீங்க, கொரோனரி ஆஞ்சியோகிராம் டெஸ்ட் பண்ணி எவ்வளோ பிளாக் இருக்குது, எத்தனை பெர்சன்டேஜ் அடப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சி அவங்க சொன்னாங்கன்னா அதை வச்சு சொல்ல முடியும். எக்கோ எடுத்த பிறகு நீங்கள் சர்ஜரி இப்போ பண்ண வேண்டாம் அப்படின்னு ஸ்டென்ட் வைக்க வேண்டாம்னு சொன்னதுனால அவங்க மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் என்ன உண்டோ அதை ஆப்டிமைஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கொலஸ்ட்ரால் மாத்திரை கொடுத்துருப்பாங்க திரும்ப அடப்பு வராமல் இருக்கிறதுக்காக. அது பிளட் தின்னிங் ஆஸ்பிரின், குளோபிடோகிரல் அந்த மாத்திரைகள் இருக்குது. அதெல்லாம் இரத்த உறைவுத்தன்மையை மாற்றக்கூடிய மாத்திரை, சுகர் கண்ட்ரோல் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அதை அந்தந்த காலகட்டத்தில் செய்கிறது நல்லது, அவ்வளோதான். மற்றபடி அது ஒரு 80% பிளாக் இருக்குது அப்படின்னா அது 100% ஆகிறதுக்கு ஒன்றும் பெரிய நேரம் ஆகாத. ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துன்னா ஹார்ட் அட்டாக்குன்னு வந்த பிறகு என்னாகும்? அட்டாக்குன்னா என்ன? 100% பிளாக், அந்த பக்கம் ரத்த ஓட்டமே போகலை. அப்போ அது எந்தெந்த மசில் ஃபைபர்லாம் சப்ளை பண்ணுதோ அதெல்லாம் டெத் ஆயிரும். மசில் டெத்தானா என்ன செய்யும்? கார்டியாக் மசில் டெத்தானா பக்கத்தில் உள்ள மசில் வந்து கண்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும், அதுக்கு ஒன்றும் ரெஸ்ட்டே கிடைக்காது. அப்போ இது சப்ளை இல்லாத மசில் என்ன ஆகும்? நார் ஆயிரும். அது வந்து ஒர்க் பண்ணாது, அது வந்து ஒரு ஃபைபர் மாதிரி ஆகிடும், தும்பு மாதிரி இருக்கும். அப்போ அதனுடைய எஃபிகசி குறைஞ்சிரும். ஹார்ட்டுடைய பம்பிங் பவர் இப்போ 60-70 இருக்குன்னா நீங்கள் ஒரு அட்டாக் வந்த பிறகு அது 30க்கு வந்துடும். 30 வந்தால் நீங்கள் வீடு மட்டும் நடமாடிக்கிங்க, வேகமெல்லாம் நடக்காதீங்க, அவரை கொஞ்சம் பக்குவமாக பார்த்துங்க. அப்புறம் தனியாக கூப்பிட்டு சொல்லுவாங்க, எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் வந்து அந்த பம்பிங் பவர் 30%க்கு கீழே இருக்குது, சடன் டெத்து கூட வரலாம், அதனால் கொஞ்சம் கவனமாக கொண்டு போங்க, எதுக்கும் நீங்கள் தயாராக இருங்கன்னு சொல்லி விடுவாங்க. இது நமக்கு வேணுமா? எப்படி ஒரு வாய்ப்பு ஆண்டவன் கொடுக்குறான் அப்படின்னா கடன் கடன் பட்டாவது ஸ்டெண்ட்டை வச்சுக்கிட்டு போயிட்டீங்கன்னா, ஸ்டெண்ட்டோ ஒரு பைபாஸ் சர்ஜரியோ 3 வருஷம்லாம் அடைச்சிருக்குன்னா ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டேன்னா, இப்போ நான் பண்ணிக்கிட்டேன் 2010 பண்ணிக்கிட்டேன், இவ்வளோ பாட்டு பாடிக்கிட்டு ஒரு வழியாக சுற்றி அலைகிறேன். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான்ல ஆண்டவன். நமக்கு ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. ஒரு பிரச்சனை வருதுன்னு ஹார்ட் அட்டாக்குக்கு முன்னாலே நம்ம கண்டுபிடிக்கிறது, நமக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அது வந்து பொன்னான வாய்ப்பு. அதை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இப்படி சொல்லிட்டாரே, அடைப்பு இருக்குன்னு சொல்லிட்டாரே, அடைப்பு தான் இருக்க, அதை பைபாஸ் பண்ணி விடுறதுக்கு உங்களுக்கு சர்ஜரி இருக்குது. அந்த அடைப்பை வந்து யாரும் சரி பண்ண போகிறதில்ல. அடப்பு அடப்பு தான், 80% அடப்பு தான். இங்கே ஒரு கனெக்ஷனை போட்டு இங்கே ஒரு கனெக்ஷன் போட்டு நல்ல பிளம்பரை வச்சு கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. அப்போ பிளட் சப்ளை அங்கேருந்து இங்கே போயிடும். எங்கே அடப்பு இருக்கோ அதை தாண்டி ஒரு கனெக்ஷன், அதான் பைபாஸ், பைபாஸிங் தி பிளாக், இதுதான் பைபாஸ் சர்ஜரி. இங்கே ஒரு அடப்பு, இதில் ஒன்று, இன்னொரு அடப்பு இந்த பக்கம் இருக்குது, இப்படி ஒரு கனெக்ஷன். அந்த வெசல் தான் நம்ம காலிலேருந்து எடுக்கிறாங்க.
வீனஸ் நமக்கு கிரேட் செஃபனஸ் வெயின் இருக்குது. அதுக்கு ஏற்கனவே இன்னொரு கொலாட்ரல் சர்க்குலேஷன் உள்ளே இருக்குது, டீப் வீனஸ் சிஸ்டம்னு இருக்குது, அது பார்த்துக்கிடும். அதனால் மேலே உள்ள சிஸ்டத்தை எடுத்தால் அந்த அந்த ஒரு ஸ்டெப்னி நமக்கு ஆண்டவனாக பார்த்து 2 ஸ்டெப்னி கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்குது. இன்டர்னல் மெமரி ஆர்ட்ரின்னு இருக்குது. நீங்கள் ஆர்ட்ரி தானே பிளாக்கு, அந்த ஆர்ட்ரி எடுத்தே போடலாம். கூட ஒரு அரை மணி நேரம் டைம் எடுக்கும். நல்ல பிளம்பர் பார்த்தாங்கன்னா, பார்த்து அழகாக கட்டாங்கன்னா உங்களுக்கு பிளாக்கு வந்து திரும்ப ஒரு 15 வருஷம் 20 வருஷம் ஓடும். அப்படிலாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அதை மிஸ் பண்ணக்கூடாது. மருத்துவர் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் வந்து காலாகாலத்தில் செய்கிறது நல்லது. அடுத்தால இன்னொரு ரிஸ்க் எடுத்து ஒரு அட்டாக் வந்துன்னா மசில் பவர் போன பிறகு நீங்கள் என்ன தான் பெரிய பெரிய வைத்தியம் பண்ணாலும் அந்த பம்பிங் பவர் போயிடுதில்ல, அதுக்கப்புறம் சிக்கல் தான். அதனால் எனக்கு ஃபுல் ரிப்போர்ட்டை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் சொல்லுவேன் என்னன்ட்டு, எத்தனை பர்சன்டேஜ் கொரோனரி ஆஞ்சியோகிராமில் எவ்வளோ பிளாக் இருக்குது, எத்தனை வெசலில் பிளாக் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் குறைவான 50% 60% பிளாக் இருக்குன்னா நீங்கள் வெயிட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் சிம்டம் இருக்குது, நடக்கும்போது வலி வருது, ஏதாவது மூச்சு வாங்குது, அப்படிலாம் பிரச்சனை இருக்கும்போது ஏர்லியராக பண்ணுறது நல்லது.